நம்ம அந்த ரெக்லைட்டை
ரொம்ப கவலையில் இருக்கேன் சார்.
நம்ம அந்த ரெக்லைட்டை
வாரம் பிடிங்க வீடியோ எல்லாரும் சார், நல்லா காட்சியா இருக்கு.
இது சரியான வெள்ளப்பெருக்கு, வீட்டில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. சின்ன குழந்தைகள வச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப தவிக்கிறோம். சாப்பாடும் செஞ்சு சாப்பிட முடியாமல் ரொம்ப கவலையில் இருக்கேன் சார்.
தம்பலகாமத்தில் இருக்கிறது. எங்கள் நாங்கள் குடியிருக்கிற எங்களோட குடியிருப்பு தாழ்நில பிரதேசம். நீர் வந்து வீட்டுக்குள்ளே வரல, வளவு ஃபுல்லாகவே நீர் நிற்கிது. அதனால் எங்களுக்கு இரவில் இருக்க பயம். அதனால் நாங்கள் ஜிஎஸ் எங்களோட போலீஸ் அதிகாரிகள் அனுசரணையோட பாடசாலையில் வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறோம். 2 நாட்களாக இருக்கிறோம்.
வீட்டை வெள்ளம் வரனால நாங்கள் வெள்ளம் வந்துட்டு ஒரு இடம் போக இயலாது, வெளியே இறங்க இயலாது. அவ்வளோ நிலமையில கிடக்கு. வீடெல்லாம் ஒழுகுது, ஒன்றும் இல்லை எங்களுக்கு. பிள்ளைகளும் படிக்கவும் இயலாமல் போகுது, இன்னும் போக இயலாது, சாப்பிட சமைக்க இயலாது, கொல்லைக்கு போக இயலாது, ஒன்றும் இல்லாது. எல்லாம் தண்ணி ஏறிட்டு எங்களுக்கு வளவுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஏறிட்டு.